ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரம்ஜான் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் தாட்டில் வரக்கூடியது ரம்ஜான் நோம்பு கஞ்சி அண்ட் ரம்ஜான் பிரியாணி தான். பாய் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா அந்த ரம்ஜான் நோம்பு கஞ்சி வந்து நல்லா சிக்கன் கீமா, மட்டன் கீமா போட்டு செய்வாங்க. அதுக்குன்னே ஒரு தனி ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட் வந்து இருக்கும். But how come a vegetarian can miss such a scrumptious நோம்பு கஞ்சி? அதனால் இன்றைக்கி வெஜிடேரியன்ஸ்க்கு ஸ்பெஷலாக வெஜ் கீமாவை வச்சு தான் நோம்பு கஞ்சி ரெசிபி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒரு மிக்ஸி ஜாரில் சுடு தண்ணியில் ஊற வச்சு மீல் மேக்கரை தண்ணி எதுவும் இல்லாமல் ஸ்குவீஸ் பண்ணி போட்டு நல்லா கீமா ஸ்டைலில் பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் வச்சுக்கலாம். குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிவிட்டு ஹோல் ஸ்பைசஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜாவித்ரி, மராட்டி முக்கு அண்ட் பே லீஃப் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா பாய் வீட்டு நோம்பு கஞ்சி வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வாசல் வரைக்கும் அந்த ஃப்ளேவர் வரும். Because they will add that ரம்ப இலை which you called as biryani leaf, அதுவும் கொஞ்சமாக நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட பொடியாக நறுக்குன்னு ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு அண்ட் பொடியாக நறுக்குன்னா ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேன். சின்ன சைஸ் பழுத்த நாட்டு தக்காளியும் வந்து பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. நம்ம தோட்டத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷாக பொரிச்ச புதினாவும் ஒரு கையளவுக்கு சேர்த்து வதக்கி விட்டுடலாம். புதினா நல்லா அந்த பிரியாணி ஃப்ளேவர் வந்து கஞ்சிக்கு கொடுக்கும். கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அந்த இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நம்ம பிளெண்ட் பண்ணி வச்சுருந்தாலும் மீல் மேக்கர் அதையும் வந்து சேர்த்துக்கலாம். மீல் மேக்கர் சேர்த்து இந்த நோம்பு கஞ்சி வைக்கிறப்போ நம்ம நிஜமாவே அந்த சிக்கன் கீமா மட்டன் கீமா சாப்பிட்றப்ப என்ன ஒரு ஃபீல் கொடுக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். அண்ட் அந்த பிரியாணி லீஃப் நம்ம போட்டோம்ல ரொம்ப இலை, அது வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்து கொடுக்கும் நான்வெஜ் ஸ்டைலில். இப்போ தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ஜீரக சம்பா உடசல் வந்து சேர்த்துக்கலாம், இல்லைனா பச்சரிசி உடசல் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ப்ரோக்கன் வீட் தான் எடுத்திருக்கேன். இது வந்து முழு கோதுமை வாங்கி வீட்டிலே குருணை செஞ்சது. ஒன்றரை க டம்ளர் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அதை சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு ஆறு கப் அளவுக்கு தண்ணி வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வெயிட் லாஸில் இருக்கீங்க இல்லை டயபெட்டிக் பேஷண்ட்னா இந்த மாதிரி கூட நீங்கள் ஆல்டர்னேட்டிவாக வந்து கோதுமை வந்து சேர்த்து செஞ்சுக்கலாம் ரைஸுக்கு பதிலாக. இதுவும் நல்ல ஃப்ளேவர்டாக டேஸ்ட்டாக இருக்கும். பட் ஜீரக சம்பா அரிசியில் செஞ்சிங்க அப்படின்னா ஒரிஜினல் நோம்பு கஞ்சி டேஸ்ட்லேயே இருக்கும். இப்போ ஒரு கை அளவுக்கு இப்போ கொத்தமல்லி ஆட் பண்ணி ஒரு எட்டு விசில் பக்கம் நம்ம விட்டு எடுத்துக்கலாம். நல்லா எட்டுலேருந்து பத்து விசில் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர்லாம் அடங்கினதுக்கப்புறம் குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா கமகமன் வாசனையோட சூப்பரான வெஜ் கீமா நோம்பு கஞ்சி ரெடி ஆகிருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. ஃபைனலாக நம்ம ஒரு கீ இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணணும். திக்காக எடுத்து தேங்காய் பால் ஒரு டம்ளர் பக்கம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதி விட்டுக்கூடாது. லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா ஃப்ளேவராக டேஸ்ட்டாக இருக்கணுன்றதுக்காக கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி தூவி ஒரு பவுலில் சர்வ் பண்ணிங்கன்னா நல்லா நான்வெஜ் ஸ்டைலில் சூப்பரான வெஜ் நோம்பு கஞ்சி ரெடி ஆகிடும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா சின்னதாக லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள், சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு வீடியோவில் பார்க்கலாம். Until then take care, tata, bye.